எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நைட்டு டின்னர் என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி தக்காளி கிரேவி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ வந்து மழை வேறு பெஞ்சிட்டே இருக்கா, அதனால் இந்த மழைக்கு வந்து என்னடா சூடாக செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடணும் அப்படின்னு தான் வந்து தோணுது. பசங்களுமே அதே மாதிரி தான் இந்த மழைக்கு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க. அதுக்காக தான் சரி ஓகே இட்லி மாவு வந்து இருந்தது, இருந்தாலும் சரி சப்பாத்தி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சப்பாத்தி போட்டு எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இந்த சப்பாத்திக்கும் இந்த தக்காளி கிரேவிக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம மற்ற நாட்கள் வந்து எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் தெரியாது. ஆனால் இந்த மழை பெஞ்சது அப்படின்னாலே என்னடா ஸ்நாக்ஸு சாப்பிட்லாம், என்னடா சாப்பாடு வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தான் தோணும். எல்லாருக்குமே அதுதான் தோணும் கண்டிப்பாக. ஏன்னா மழை வந்துருச்சு அப்படின்னாலே சில்னஸாக இருக்குது இல்லையா, அதனால் ஏதாவது வாய்க்கு ருசியாக சாப்பிடணும், ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடணும் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அந்த மாதிரி தான். அப்புறம் சப்பாத்தியுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மல்லித்தழை இல்லை, அது சேர்த்துருந்தோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருந்திருக்கும். கடலை மாவு கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ரோல் மாதிரி கட் பண்ணி அந்த ஆலு பரோட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி போட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸ்டஃபிங் மாதிரி வச்சு அதை ரோல் பண்ணி சாப்பிட்டோம். என்னோடய பையன் தான் இதை வந்து செஞ்சான். இந்த சப்பாத்தி வந்து என்னோடய பெரிய பையன் வந்து செஞ்சான். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. நானே ஆச்சரியப்பட்டேன். பொதுவாகவே அவன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப நல்லா பண்ணுவான். அவன் தான் ஐடியா கொடுத்து இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு வந்து சொன்னான். சரி ஓகே கேட்டுட்டான் விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தான். அப்புறம் வந்து போட்டோம், ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா தக்காளி கிரேவி தான் வச்சு சாப்பிட்டோம், ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயத்துக்கு பதிலாக வேறு என்ன வெஜிடபிள்ஸ்னாலும் நம்ம வச்சு செய்யலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மீண்டும் சந்திப்போம். இந்த மழைக்கு ரொம்ப சூப்பரான சப்பாத்தி தான் சாப்பிட்டோம். நீங்களும் இந்த மழைக்கு என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட ஆசைப்படுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மழைக்கு கொஞ்சம் சூடாக காரசாரமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இதை விரும்பக்கூடிய ஒன்று தான். அதனால் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை சமைச்சு சாப்பிடுங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.